பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணருக்கு இது நேர்ந்தது. காளியை தியானித்து வந்தார். ஒருமுகப்படுத்தி எண்ணத்தில் லயித்தார். நாளடைவில் அவருக்குள் காளியின் சாட்சாத்காரம் ஏற்படலாயிற்று. கண்களை மூடி அந்த உருவத்தை உயிருள்ளதாக கண்டார். ஆனந்த பரவசத்தில் தன்னை மறந்து இருக்க துவங்கினார். அதை கேள்விப்பட்டு ஒரு சந்நியாசி அவரிடம், நீ செய்வது கற்பனை மட்டுமே, அது இறைவனின் சாட்சாத்காரம் அல்ல என்றார். ராமகிருஷ்ணர், இறைவனின் சாட்சாத்காரம் இல்லையா? எனக்கு காளி காட்சியளிக்கிறாள் என்று வாதித்தார். சந்நியாசி, காளியின் சாட்சாத்காரம் இறை சாட்சாத்காரம் அல்ல என்றார். இறைவனின் சாட்சாத்காரத்திற்கு எந்த உருவமும் கிடையாது. இறைவனுக்கு எந்த முகமும் கிடையாது. இறைவனுக்கு எந்த நாமமும் கிடையாது. எந்த உருவமும் கிடையாது. அது ஒரு சூட்சுமமான இருப்பு மட்டுமே. இறைவனின் காட்சி கிடைப்பதில்லை. இறைவனில் கலந்து விடுவது ஏற்படுகிறது. எதிரெதிரே இங்கே நீங்களும் எதிரே இறைவனுமாக என்று யாரும் நிற்பது இல்லை. நீர்த்துளி கடலில் விழுந்து விட்டது போல நீங்கள் சம்பூர்ண சக்தியில் ஒன்றிவிடும் கணம் வரும்பொழுது ஏற்படும் அனுபவம் இறை அனுபவம், பரமாத்மாவின் அனுபவம். பரமாத்மாவின் சாட்சாத்காரம் அல்லது தரிசனம் என்று எதுவும் நேருவதில்லை. இறைவனை அடைந்துவிட்ட ஒரு அனுபூதி ஏற்படுகிறது. நீர்த்துளி கடலில் கலக்கும்போது அனுபவ உணர்வு இருக்குமென்றால் ஏற்படும் அதே அனுபவம். அந்த சந்நியாசி, இது தவறு, அவை கற்பனை மட்டுமே என்றார். அவர் ராமகிருஷ்ணரிடம், உங்கள் மனதில் இந்த உருவத்தை எப்படி நீங்கள் நிறுத்தி வைத்தீர்களோ அதை போன்றே இதை இரு துண்டாக்கி விடுங்கள். ஒரு கற்பனை வாளை உருவி உருவத்தை இரு துண்டாக்குங்கள் என்றார். ராமகிருஷ்ணர், வாளா? அங்கே எப்படி வாளை சிருஷ்டிப்பது என்று கேட்டார். அவர், உருவத்தை எப்படி சிருஷ்டித்தீர்கள்? அதுவும் ஒரு உருவகமே. வாளையும் உருவகப்படுத்தி வெட்டி போடுங்கள். கற்பனையினால் கற்பனை துண்டாடப்படட்டும். உருவம் விழுந்து விட்டபோது வேறு எதுவும் எஞ்சியிருக்காது. உலகம் எப்பொழுதோ மறைந்து விட்டது உங்களுக்கு. இப்பொழுது இந்த உருவம் மட்டுமே நிற்கிறது. இதையும் வெட்டி எறியுங்கள். அப்பொழுது ஏற்படும் வெற்றிடத்தில் இறைவனது சாட்சாத்காரம் கிடைக்கும் என்றார். நீங்கள் பரமாத்மா என்று எண்ணுவது பரமாத்மா அல்ல. பரமாத்மாவை அடையும் முன் கடைசி தடை இது. அதையும் விடுங்கள். ராமகிருஷ்ணருக்கு மிக கடினமாக தோன்றியது. இத்தனை பிரேமையுடன் பக்தியுடன் வளர்த்து போற்றிய உருவத்தை, மிகுந்த தவங்களினால் உயிர் பெற்ற உருவத்தை சிதைப்பதா? பலமுறை மீண்டும் மீண்டும் கண்களை மூடி தியானித்து, என்னால் முடியாது இந்த செயல் என்று திரும்பிவிட்டார். முடியாது என்றால் இறைவனின் சாநித்தியம் கிடைக்காது என்று கூறிவிட்டார் அந்த சந்நியாசி.
உனக்கு பரமாத்மாவிடம் உள்ள அன்பு சற்று குறைவு. ஒரு உருவத்தை இறைவனுக்காக அர்ப்பணிக்க, உன் இதயத்தினின்று விலக்க நீ தயாராக இல்லை அல்லவா என்று சாடினார். நமக்கும் இறைவனிடம் அன்பு குறைவே. நாமும் இடையில் உருவங்களை வைத்துக் கொள்கிறோம், சம்பிரதாயங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஒருவருக்கு காளியினுடையது வருகிறது, ஒருவருக்கு இயேசுவினுடையது வருகிறது, ஒருவருக்கு கிருஷ்ணருடையது வருகிறது. இவை அனைத்தும் மனதின் கற்பனைகளே. கிரந்தங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறோம், அவற்றை யாரும் விளக்க தயாராக இல்லை. மேலும் அந்த சந்நியாசி, நீ தியானத்தில் இரு, நான் உனது நெற்றியில் ஒரு கண்ணாடி துண்டால் கீறுகிறேன். உனக்கு நான் கீறும் உணர்வு ஏற்படும் போது ஒரு துணிவு ஏற்படுத்தி கொண்டு இரு துண்டாக வெட்டி போடு என்றார். ராமகிருஷ்ணர் துணிவை வரவழைத்து கொண்டார். நெற்றி கீறப்படும் பொழுது அந்த கண்ணாடி துண்டை கொண்டே அந்த உருவத்தை இரண்டு துண்டாக வெட்டி போட்டார். அந்த துணிவு வெற்றியடைந்த போது அவர் சமாதியில் ஆழ்ந்து விட்டார். திரும்பிய பின் அவர், இன்று முதன்முறையாக சமாதி கிட்டியது. முதன்முறையாக சத்தியம் எது என்பதை உணர்ந்தேன். முதன்முறையாக இன்று கற்பனையினின்று முக்தியடைந்து சத்தியத்தில் பிரவேசித்து விட்டேன் என்றார். உங்கள் தியானத்தில் தோன்றும் உருவங்களை இதுவல்ல இதுவல்ல என்று வெட்டி வீழ்த்தி விடுங்கள். எங்கு வெட்டி வீழ்த்தப்பட முடியாத, விளக்க முடியாத வெறுமையான சுய இருப்பு தோன்றுகிறதோ அதுவே பரமாத்மாவின் அனுபவம், அதுவே சமாதி அனுபவம். நன்றி ஓஷோ.